நெஞ்சுக்குள்ள அந்த முருகான்னு ஓதினாலே நினைச்சாலே முருகப்பெருமான் எல்லா சௌபாக்கியங்களையும் தருவார்னு நம்ம பெரியவங்க ஆண்டோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த முருகப்பெருமானுடைய திருவருளால இப்பொழுது நமது ஆலயத்தில் சூரசம்ஹார திருவிழா கடந்த புதன்கிழமை இந்த சஷ்டி விரதம் சொல்லக்கூடிய அந்த முதல் நாள் புதன்கிழமை ஆரம்பமாகி இந்த ஆறாவது நாள் சூரசம்ஹார காட்சி நடைபெற அனைத்து ஆலயங்களும் நடைபெற நம்ம ஆலயத்திலும் நடைபெற அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இப்பொழுது ஆலயத்தில் சூரபத்மன் முருகப்பெருமானோடு யுத்தம் செய்வதற்காக ஆலய வளாகத்தில் எழுந்தருளி நிற்கும் அந்த காட்சியை தொடர்ந்து இறைவன் முருகப்பெருமானுக்கு அந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இறைவன் இறைவியை வலம் வந்து, அதாவது அம்மையப்பனை முருகப்பெருமான் வலம் வந்து இறைவனையும் இறைவியையும் வலம் வந்து அம்மை சிவகாமி அம்பாளிடம் அந்த சக்தி வேலாயுதத்தை பெற்றுக்கொண்டு சூரசம்ஹார காட்சி, சூரசம்ஹாரத்திற்காக எழுந்தருளும் அந்த வைபவம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறும். இந்த சூரசம்ஹாரம் அன்பர்கள்ட்ட கொஞ்ச நேரம் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்கள்கிட்ட சொல்றேன். சூரசம்ஹாரம் என்ன? சூரசம்ஹாரம் என்ன பெரியதும் இல்லை, ஆணவ சக்தியை அழிச்சு அருள் சக்தியால நம்ம எல்லாம் இறைவன் ஆட்கொள்கிறான். ஆணவம் அழியாது, அடங்கும். அது ஒவ்வொரு யுகமா தோன்றிட்டு இருக்கும். அதுதான் அந்த சூரன் நம்ம பெரியவர்கள் பாவிக்கிறாங்க. அதை அந்த ஆணவ சக்தியானது அழியாது, அடங்கும். யார்கிட்ட? இறைவன் அடங்கும். அதற்காகத்தான் சூரபத்மனை மாமரமாக கடைசியாக நின்று அதை இரண்டு கூறாக பிளந்து அந்த ஒரு பகுதியை சேவலாகவும் ஒரு பகுதியை மயிலாகவும் ஆக்கி மயிலை தன் கா பாதத்திலையும் சேவலை தன் கொடியாகவும் இறைவன் முருகப்பெருமான் வச்சிருக்கான். முருகப்பெருமானுக்கு மூன்று மயில். ஒன்று சுந்தர மயில், முதல்ல ஒரு குழந்தை பருவமாக இருக்கும்போது சுந்தர மயில். அடுத்தாவதாக போர் புரிய போகும்போது இந்திரன், தேவருடைய தலைவன் இந்திரன் மயிலாக அது இந்திர மயில். அடுத்தாப்பலாக இருக்கக்கூடிய இந்த மயில் சூரபத்மன். அப்ப சூரபத்மன்கிறது ஆணவ சக்தி, அது அடங்கி முருகப்பெருமான்கிட்ட இருக்குது. இதுதான் நம்முடைய சூரசம்ஹாரத்தினுடைய தத்துவம். இது எல்லா சிவாலயங்களையும் இறைவன் முருகப்பெருமானுடைய ஆலயங்களையும் நம்ம முன்னோர்கள் வழி வழியா நடத்தி வந்திருக்காங்க.
இறைவன் சூரபத்மங்கிறது சூர சூரபத்மன் சகோதரன் அண்ணன், சிங்கமுகன் தம்பி, அதுக்கடுத்து அவர் தாரகன். இந்த மூன்று பேரும் மாயை என்று சொல்லக்கூடிய ஒரு அசுர சக்தியினுடைய மகவாக பிறந்து இறைவனை நோக்கி பல்லாண்டு காலம் தவம் பண்றாங்க. இறைவனா சிவபெருமான் நோக்கி சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணும்போது அந்த சூரபத்மனுக்கு இறைவன் தோணின உடனே எனக்கு அழிவே கிடையாதுன்னு கேட்குறான். அழிவே இல்லாத உலகத்துல எதுவுமே கிடையாது, இறைவன் ஒருவனை தவிர. முடிவும் முதலும் முடிவும் இல்லாதவன் இறைவன் சிவன். அதனால்தான் மாணிக்க மாணிக்க வாசகர் திருவம்பாவையில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியின். ஆதியும் கிடையாது, அந்த முடிவும் கிடையாது. முடி முடியா முதலேன்னு சொன்னார். ஒரு முதல் இருந்தால் அது என்னைக்கா முடியும், ஆனா இது முடியா முதலேன்னு மாணிக்க மாணிக்க வாசகர் பெருமான் பல இடங்கள்ல இறைவன திருவாசகத்தில் குறிப்பிடுகின்றார். அந்த இறைவன் நம்ம அழிவு கிடையாதுன்னு நீ அழியாது ஒன்றும் கிடையாது. காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு கூட அழிவு உண்டு, படைக்கக்கூடிய பிரம்மாவுக்கு அழிவு அழிவு உண்டு. இறைவன் சிவத்துக்கு ஒருவனுக்கு தான் அந்த அழிவு கிடையாது. அப்போ கொஞ்சம் தயவுசெய்து சத்தம் போடாமல் இருங்க. ஆனால் நீங்கள் பேசுறாதான் நான் கொஞ்சம் பேசுறேன்னு பாட்டிடுவேன் கோயிலில். அந்த இறைவன் இவன் கேட்பான், என்னுடைய உம்முடைய சக்தியால் தவிர எனக்கு வேற அழிவு கிடையாதுங்கிறான். அதான் இறைவன், நீ கொடுத்தவன் என்னைக்குமே அழிக்க மாட்டான். அதுவும் இறைவன் கருணாமூர்த்தி, கருணாசாகரம். சிவபெருமான மாதிரி ஒரு கருணையான கடவுள் கிடையாது. அப்போ கருணையே வடிவான அந்த இறைவன் அழிக்க மாட்டான். அதனால உம்முடைய சக்தியால் எனக்கு அழிய வேண்டும். கொஞ்ச காலம் கூட அவன் கொடுக்கல் பிடிக்கலாம், என்ன நாம செய்யலாம். தேவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் அன்னை இறைவன்கிட்ட வேண்டி அந்த செய்யணும் போது இந்த ஆலயத்தில் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள நோக்கி போனால் ஆலயத்தில் நாம எல்லாரையும் சத்தம் போடக்கூடாது.
இப்போ ஓடலையா? இப்போ ஓடலையா?
ஏன்னு சொல்கிறோம்? இறைவன் உள்ள சிவம் நவக்கோலத்தில் இருக்கான்.
வேலை செய்யலையா? வேலை செய்யலையா?
மோனத்தவம் இருக்கும் முழுவன் மேனியான்னு பாரதி சொன்னான். ஆத்திச்சூடி இளம்பெறை அணிந்து மோனத்திற்கு மோனம்னு தவறு முழு வெண்மேனியான் இறைவன். இங்க தெற்கு பகுதியில் நம்ம தட்சிணாமூர்த்தியை பார்க்குறோம். தட்சிணாமூர்த்தி அதுவும் இறைவன் தான், சிவபெருமான் தான். அவர் பிரம்மகுமாரர்களுக்கு வேதங்களை விளக்கத்தை சொல்லி மோன நிலை இருக்கார். இப்படி கை வச்சிருக்கார். ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் போகணும்னா ஜீவாத்மா, இந்த வர ஜீவாத்மா பரமாத்மாவோட ஐக்கியமாகும். பரமாத்மாவோட இறைவன். இந்த இறைவனோட ஆன்மாவானது ஐக்கியமாயினா இந்த மூணும் போயிடும், நம்ம விட்டு போகும். இதை காமிக்கிறதுக்காக தட்சிணாமூர்த்தி அந்த சின்முத்திரையோட இருக்கா. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கையில இப்படி தட்சிணாமூர்த்தி பெருமான் இப்படி வச்சிருப்பார். அப்ப இதை இறைவன் தவம் இருக்கும்போது இங்கே இவர் வடக்கு பகுதியில் சண்டேச பெருமான் சிவத்தை நோக்கி தவம் இருக்கார். அவர் எப்பவுமே சிவத்தியானத்தில் இருப்பார். நம்ம ஆலயங்கள் சிலவங்க சண்டேஸ்வரர் டபடபடன்னு கை தட்டுவாங்க. அது அர்த்தம் அப்படி இல்லை, கை ஓசைப்படாமல் அவர் தியானத்தை எழுப்புற மாதிரி ஒரு ஐதீகம். கை தட்டக்கூடாது.
அப்போ இறைவன் ஆலயத்தில் அந்த வடக்கு பகுதியில் அவரும் தியானத்தில் இருக்காரு, அந்த அடியார் இங்கே சிவமே தியானத்தில் இருக்காரு. அதனால தான் ஆலயத்துக்குள்ள சத்தம் போடக்கூடாதுங்கிற ஒரு இதை நம்ம சொல்றோம். நம்ம மட்டும் இல்லை, முன்னோர்கள் சொல்லி வந்திருக்காங்க, அதை மொழியாக நம்ம சொல்றோம். அப்ப இந்த இறைவன் வந்து தியானத்தில் இருக்கும்போது தேவர்களெல்லாம் இறைவனை எழுப்பினப்ப தானே அசுரனை அழிக்கிறது கேட்க முடியும். இவன் தியானத்தில் இருக்காரு, இவன் யாரும் போய் கலைக்க முடியாது. அப்போதான் மன்மத கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த மன்மதனை எல்லாரும் ஏவி இறைவன் மேலே நீ ஒரு பானத்தை போடு, அதாவது ஒரு குளிர்ச்சியான பானத்தை போட அவன் எழுந்து கண் விழிப்பார். அவன் முடியாது, இறைவன்ட்ட போய் என்ன மாட்டி விட்டுறாங்க, நான் தாங்க மாட்டேங்க வரான். எல்லாரும் சேர்ந்து அப்படி பண்ணும்போது இறைவன் விழிக்கிறான். விழிச்ச வெளியில அவன் எரிஞ்சு போயிடுறான். அதான் இறைவனுக்கு காம தகனன்னு பேர். இறைவன் காமன் அழிஞ்சு போயிடுறான். அப்போ மன்மதனுடைய துணைவி ரதிதேவி வந்து கேட்குறா, ஐயா இப்படி ஆயிடுச்சுங்க, நான் என்ன பண்ணுவேன் போது உனக்கு மட்டும் தெரியுமா? அப்ப அனங்கன், அது வரைக்கும் மன்மதன் பேர். அனங்கன்னா யாருக்கும் தெரிய மாட்டான், அவனுக்கு மட்டும் தெரியும். அதனாலதான் அனங்கன், அனங்கன்னா மறைவாக இருக்கக்கூடிய அனங்கன்கிற பேர் அவனுக்கு. இது வந்தப்பறம் அந்த இறைவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஐந்து பொறிகளையும் இன்னொரு ஆறாவது பொறியும், அதாவது ஐந்து முகம், இறைவனுக்கு ஐந்து முகம், சிவபெருமானுக்கு ஐந்து முகம். நம்ம ஆலயத்தில் பார்த்துப்பீங்க, மேலே தீபம் காட்டுவோம், கிழக்க சைடில், அதாவது மேலே வந்து ஈசானம், அது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் ஈசானம், கிழக்க தத்புருஷம், தெற்க அகோரம், மேற்க வாமதேவம், வடக்க சத்யோஜாதம். இந்த ஐந்து முகங்களும் இறைவனுக்கு உண்டு. நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் காட்டுவோம், அப்படி காட்டுவோம். ஐந்து முகத்தோடு கூடிய அந்த இறைவன் இந்த அசுரனை சூரபத்மனை சம்ஹரிக்கிறதுக்காக ஆறாவது ஒரு முகமாக அதோ முகம்னு ஒன்றை ஏவிச்சு அங்கேயும் ஒரு பொறியை பரப்பி ஆறாவது வழியாக அந்த ஆறு பொறிகள் அந்த முருகப்பெருமானுக்கு வந்த அந்த ஆறு பொறிகளையும் அக்னி பகவான் வந்து சரவண பொய்கையில் அக்னியெல்லாம் தாங்க முடியாது. இறைவன் சொன்னா தாங்க முடியும், இறைவன் கட்டளையிட்டா தாங்க முடியும். அந்த இறைவனை தூக்கி வந்து முருகப்பெருமான் வளர்ப்பதாக நம்ம இதயங்கள்லாம் சொல்லி அதுக்கப்புறம் சூரசம்ஹார காட்சிக்காக எழுந்து வரும்போது அந்த அன்னை சக்தி பார்வதி தன்னுடைய தன்னையே வேலாக்கி முருகப்பெருமானுக்கு கொடுத்து அதில் முருகப்பெருமான் முதலாவதாக தாரகாசுர சம்ஹாரம். முதல்ல தாரகாசுரன். இப்போ நம்ம கொண்டாடக்கூடிய திருச்செந்தூர் திருச்சி தான், திருச்செந்திலம்பதியில் தான் அந்த சூரபத்ம சம்ஹார காட்சி நடைபெற்றதாக நமக்கு காலங்காலமாக ஐதீகங்கள் கூறுகின்றது. அப்போ அந்த கடலுக்குள்ள அந்த சூரபத்மன் இருக்கும்போது முதல்ல அந்த தம்பியை அவன் மலையாக உருவெடுத்து யாரும் விளையாடுறாங்க. அப்போ இறைவன் வந்து முதல்ல வேலாயுதத்தால் அந்த தாரகாசுரனை சம்ஹாரம் பண்றான். அதுக்கெல்லாம் மற்றவர்கள் அடுத்தாப்புல அடுத்த தம்பி சிங்கமுகன்.
அடுத்தவன் சூரபத்மன், மூணாவது தான் மூத்தவன் சூரபத்மன். இவனோட ஆறு நாட்கள் போர். ஏன்னா அவ்வளவு தபோ வலிமை பெற்றவன். அந்த ஆறு நாட்களையும் தான் நம்ம முன்னோர்கள் சஷ்டி விரதமாக அந்த ஆறு நாளும் நம்ம வழிபடுறதாக ஆலயங்கள் அமைச்சிருக்காங்க. இந்த சஷ்டி ஆறு நாளும் முருகப்பெருமானோட யுத்தம் பண்ணி அவன் எல்லாத்தையும் தோத்து போறான். கடைசியாக இந்த ஆறாவது நாள் மாலை அந்த நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள போர் முடியுமா கடைசியாக அவன் இறைவன் கொடுத்த பாசுபதாஸ்திரத்தை முருகப்பெருமான் மேல விடுறான். பாசுபதாஸ்திரம்னா இறைவனுக்குள்ள ஆயுதம், அது உலகத்தையே அழிக்கும், யாரும் அதுகிட்ட இருக்க முடியாது. அப்ப சூரபத்மன் இறைவன் அந்த பாசுபதாஸ்திரத்தை இவன் மேல ஏவும் போது முருகப்பெருமான் அந்த ஆயுதத்தை வாங்கி கையில வச்சுக்கிறார். புரியுதா? இறைவன் முருகப்பெருமான் அவன் அழிக்கிறதுக்கு இறைவன் கொடுத்த அந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்கி கையில வச்சுக்கிறார். அந்த ஏன் அப்பா கொடுத்தா பிள்ளை வாங்கிடுவான் தான், அவன் தானே வந்திருக்கான், அஞ்சு முகமா ஆறு முகமா வந்திருக்கான். அதனால அந்த ஆயுதத்தை வாங்கி வைக்கிறான். அப்பதான் சூரபத்மன் யோசிக்கிறான், இவன் எல்லாத்துக்கும் பெரியவன், மூவருக்கும் முதலான மூர்த்தி அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். பார்ப்பதற்கு பாலன் என்று நினைத்தேன், ஆனா அவன் மூவருக்கும் முதலான மூர்த்தி. மூவருக்கும் படைத்தல், காத்தல், கொடுக்கல், இவங்களுக்கெல்லாம் அதிபதிக்கு முதலானவன் அப்படின்னு சொல்லி அதை வழிபடுறாங்க. கடைசியாக மாமரமா நிற்கிறான். மாமரத்தை இரு கூறாக பிளந்து அதுல சொன்ன ஒரு பகுதி சேவலாகவும் ஒரு பகுதி மயிலாகவும் இறைவன் ஆட்கொண்டிருக்கார். சரி, அதனால இப்பொழுது அந்த சூரசம்ஹார காட்சி நமது ஆலயத்தில் நடைபெறும். இந்த இப்ப சொன்ன